அனைவருக்கும் வணக்கம். நான், நீங்க யாரா இருந்தாலும் ஒரு விஷயத்துக்கு ரிக்ரெட் பண்ணுவோம். கண்டிப்பா வருத்தப்படுவோம். அச்சோ! அப்ப இப்ப இருக்க விவரம் மட்டும் அப்ப இருந்திருந்தா நான் இத பண்ணியிருப்பேனே, அத பண்ணியிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு விஷயத்துல ரிக்ரெட் பண்றேங்க. என்னன்னா, எங்க அப்பாக்கு சமைச்சு குடுத்ததே கிடையாது. பிடிச்ச மாதிரி இப்போ எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. ஓ! இந்த சமையல்லாம் பண்றது வந்துட்டு ஈஸியா தான் இருக்கு. அத பண்ணியிருக்கலாம் அப்படின்னு. அப்போ எங்க அப்பா இப்ப தவறி வந்துட்டு ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு 7 ஆர் 8 இயர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ அவரு இருந்தப்போ வந்துட்டு எனக்கு ஈவன் தோ ஒரு காஃபி நல்லா போட்டு குடுக்க கூட தெரியல. ஒரு டீ குடுக்கறதுக்கு தெரியல. ஒரு வடை பண்ணி குடுக்கறதுக்கு தெரியல. இப்ப நான் ரொம்ப மிஸ் பண்றேன். எங்க அப்பாக்கு என்ன பெத்து, வளர்த்து, படிக்க வச்சு, ஆளாக்கி, சம்பாதிக்க வச்ச என்னுடைய தந்தைக்கு ஒரு நாள் கூட என்னால வந்துட்டு வாய்க்கு ருசியா சமைச்சு தர முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, அப்ப எனக்கு தெரியல சமையல்னா ரொம்ப கஷ்டம் போல இருக்கு. சாம்பார் வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒண்ணு ஒண்ணும் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சுட்டு அத ட்ரை பண்ணவே இல்ல. அது வந்துட்டு செய்யக்கூடாது அப்படின்றது கிடையாது. அதனோட முக்கியத்துவம் வந்துட்டு தெரியல. இப்போ எனக்கு தெரியுது. இப்போ நான் வடை எல்லாம் பண்றேன். அப்போ வந்து தெரியுது, இவ்ளோ நல்லா பண்றோம். ஆனா நம்ம அப்பாக்கு செஞ்சு குடுக்கலையே, இத மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு புரிதலுக்காக சொல்றேன். அதாவது வருத்தம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயத்த அச்சீவ் பண்ண முடியல அப்படின்றதுல மட்டும் வருத்தம் கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள கூட நம்ம பேரண்ட்ஸ்க்கு நம்மால பண்ண முடியல. இல்ல நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம நண்பர்களுக்கு, உடன் பிறந்தவங்களுக்கு. ஏதோ ஒண்ணு, யாருக்கோ ஒண்ணு சின்ன சின்ன விஷயத்துல கூட நம்மால பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் வரும். இல்லையா? அந்த மாதிரி வருத்தம் வரவே கூடாது. அது என்னன்னா, ஒரு விஷயத்துல நமக்கு கிளாரிட்டி இருக்கணுங்க. அந்த கிளாரிட்டியை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதாவது the biggest different between money and time. இது ரெண்டுத்துக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா, always know how much money you have, okay, but you never know how much time you have. பணம், நேரம் இவற்றிற்கு இடையேயான மிகப்பெரிய வித்தியாசம் என்னவென்றால், நம்மிடம் எவ்வளவு பணம் இருக்கின்றது என்பதை நாம் எப்பொழுதும் அறிந்திருக்கின்றோம். ஆமா தானே? பர்ஸ்ல எவ்வளவு காசு இருக்குன்னு தெரியும், பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு தெரியும், கடன் எவ்வளோ இருக்குன்னு தெரியும், ஓகே, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா நமக்கு எவ்வளவு நேரம் இருக்கின்றது என்பதை ஒருபோதும் அறிய மாட்டோம். இப்ப எங்க அப்பா அச்சச்சோ இத்தனை வருஷத்து இந்த வயசுல இறந்துருவாரு, டைம் டூ ஷார்ட் அப்படின்னு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா எப்படி பார்த்து பார்த்து கவனிச்சிருந்திருக்கலாம் இல்லையா? ஆனா அது யாருக்குமே தெரியாது, எந்த ஒரு விஷயத்திற்குமே தெரியாது. ஸோ டைம் வந்து மோர் ப்ரீஷியஸ். அதனால இருக்கக்கூடிய இந்த டைம்ல வந்துட்டு நம்ம நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பேசிக்கலாம் அப்படின்லாம் கிடையாது.
டைம் வந்து டூ ஷார்ட்டுங்க. நம்ம வந்து டெம்பரவரியாக தான் இங்கே இருக்கோம். அப்போ முடிஞ்ச அளவுக்கு யார்கிட்ட நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்க, யார் கூட டைம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடுங்க. Why because எதுக்காக நான் சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம இறந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த செகண்ட் வந்துட்டு நம்ம பேரையே மறந்துடுவாங்க. பாடி எப்போ வருது அப்படின்னு தான் கேட்பாங்க. நெருங்கிய உறவினர்கள் எல்லாரும் உயிர் போன அடுத்த நிமிஷம் வந்துட்டு நம்முடனே ஒட்டி கொண்டிருந்த அந்த பெயர் கூட காணாம போயிடும். ஓகே, பேரை சொல்லி எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மாட்டாங்க. பாடியே எப்போ எடுக்கிறாங்க சொல்லு, 4 மணிக்கு எடுப்பாங்களா, ஓகே நான் அப்போ 3:45க்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவுகள் தான் நிறைய. பக்கத்து தெரு வரைக்கும் சிரிச்சுட்டு சந்தோஷமா வருவாங்க, அப்புறம் கிட்ட வரும்பொழுது சோகமா வருவாங்க. இது எல்லாருக்குமே உள்ளதுதான். இது நான் யாரையும் குறை சொல்லலை, நான் நீங்க எல்லாருக்குமே இது பொதுவானது இது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சமூக சூழல், இப்படிப்பட்ட ஒரு சமுதாய கட்டமைப்பு, இதுலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ யாரை ஜெயிக்கிறதுக்கு எதுக்காக இவ்வளோ வேகமா ஓடுறோம்? ஓகே, எதுக்காக நம்மளோட சந்தோஷத்துக்கு நம்ம டைம் கொடுக்காம, நம்மளை நேசிக்கிறவங்களை நேசிக்காம, நமக்கு பிடிச்ச ஒன்றை செய்யாம, இவங்க என்ன நினைப்பாங்களோ அவங்க என்ன நினைப்பாங்களோ, இதுக்குள்ள நான் இந்த வீட்டை வாங்கிடணும், இந்த காரை வாங்கிடணும், இதை பண்ணிடணும், அதை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக இவ்வளோ ஒரு பரபரப்பு, இவ்வளோ ஒரு ஓட்டம்? ஒண்ணுமே இல்லை. ஒவ்வொரு நிமிஷத்தையும் என்ஜாய் பண்ணி, லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழுங்க. அது ரொம்ப முக்கியங்க. டைம் வந்துட்டு யாருக்கு எவ்வளோ டைம் இருக்கு அப்படின்றதே தெரியாது. ஓகே, அதனால வந்துட்டு வருத்தப்படக்கூடாது. அப்பா அம்மா கூட டைம் நிறைய ஸ்பெண்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து இந்த வயதானவங்களோட பேசுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அப்பா அம்மாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் மாமியார் கூட பேசுறது பிடிக்கும். எல்லாருடனும் பேசுவது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது இப்போ நம்ம நிறைய புத்தகம் படித்து நம்மால் அறிவுகளை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு 75 வயசு ஆகுது அப்படின்னா, அவங்களோட நான் பேசும்பொழுது அவங்களுடைய 75 ஆண்டு அனுபவங்களை எனக்கு கொடுத்துருவாங்க இல்லையா? 75 ஆண்டு அனுபவங்களை அவங்களுக்கே தெரியாம நான் திருடிப்பேன். ஸோ இது வந்து எப்படி நமக்கு கிடைக்கும்? அதனால வந்து எல்லார்கிட்டையும் பேசுங்க. பேசுறதுனால ஒண்ணுமே கிடையாது. நிறைய படித்த நபர்கள் பேச மாட்டாங்க, அறிவார்ந்தவர்கள் பேச மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் சும்மா கதை. அது வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணுங்க. எதுக்குமே வருத்தப்படவே கூடாது. ஐயோ இவங்க கிட்ட டைம் கொடுக்க முடியலையே, எனக்கு இப்ப வருத்தமா இருக்கு. என் தந்தையார் வந்து இப்ப இருந்திருந்தாரு அப்படின்னு சொன்னா அவரை பேச விட்டு சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்ட் ஆக்கி விட்டுருப்பேன் நான். அவரு சின்ன வயசுல இருந்து எனக்கு அவர் சொல்லி கொடுத்து நான் கத்துக்கிட்டதை விட, எங்க அப்பா இயல்பா நாங்க ஏதாவது தப்பு பண்ணா ஒரு குறளை சொல்லி விளக்கம் சொல்லுவாரு, ஏதாவது ஒரு கவிதையை சொல்லுவாரு, ஒரு கட்டுரையை சொல்லுவாரு. இந்த மாதிரி அப்போ இந்த சாமி கும்பிடும்போது அவர் பாடிய பாடல்கள் இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா மனசுல பதிந்தது. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன்.
ஆனால் இப்போ எனக்கு இன்டென்ஷன் இருக்குது, நிறைய படிக்கணும், நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், நிறைய பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ என்னோட தந்தையார் இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு திருக்குறளில் எனக்கு டவுட் வருது அப்படின்னா எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது எப்படி சொல்கிறது, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பல ரீதியாக அதை நமக்கு சொல்லி கொடுத்துருவார் எனக்கு. ஆனால் இப்போ நானே கூகுளில் சர்ச் பண்ணி இதை படித்து அதை படித்து இதை ஒப்பிட்டு பார்த்து அதை ஒப்பிட்டு பார்த்து அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் நான். இதெல்லாம் என்னோட டைம் சேவ் ஆகிருக்கும் இல்லையா? எங்கள் அப்பா கூட இருந்திருந்தாருன்னா அவ்வளோ ஒரு பெரிய பொக்கிஷத்தை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு இருக்குது. அவர் எழுதிய கவிதைகள், கட்டுரைகள் இதெல்லாம் எங்கள் அப்பா வந்துட்டு எந்த வீட்லையாவது பார்த்துருக்கீங்களா? நகை வைக்கிறதுக்கு, துணி வைக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் பீரோ, பெட்டி இதெல்லாம் செய்வாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் எப்படி அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மரப்பெட்டி இருக்கும். அந்த பெட்டி எதுக்காக பண்ணாரு அப்படின்னா புத்தகங்கள் வைக்கிறதுக்காகவே எங்கள் அப்பா பண்ணாருங்க. அதில் ஃபுல்லாக புக்ஸ் இருக்கும், நிறைய பஞ்சாங்கம் புக்ஸு. ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா அந்த பஞ்சாங்கத்தெல்லாம் தூக்கி போட மாட்டார் எங்கள் அப்பா. அதெல்லாம் எடுத்து எடுத்து சேவ் பண்ணி வைப்பார். அது அப்போ நான் பார்க்க முடியாத புத்தகங்கள்லாம் உண்டு என் தந்தையார், அதெல்லாம் சேர்த்து வைப்பார். இப்போ ஸ்கூலில் ஏதாவது பேசணும், ஒரு காம்படிஷன் இருக்குது அப்படின்னா அவர்கிட்ட சொன்னோன்னா ஒரு செகண்டில் எழுதி கொடுத்துருவாரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எங்கள் அப்பா இல்லாதது, அவர் இருந்தப்போ அவர்கிட்ட பேசி டைம் கொடுத்து நம்ம இதெல்லாம் கற்றுக்காத விட்டுட்டோமே அப்படின்னு இப்போ நான் ரிக்ரெட் பண்ணுறேன். நான் சின்ன வயசில் சாட்டர்டே சண்டே ஏன்டா வருது, இந்த அப்பா வந்துட்டு நம்மளை போட்டு புழிஞ்சு எடுத்துருவாரே அப்படின்னு நான் பயந்துட்டே இருப்பேன். சாட்டர்டே சண்டே வந்தால் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா 2 நாளுமே நான் புத்தகத்தை வச்சுட்டு எங்கள் அப்பா பக்கத்தில் உட்காந்தே ஆகணும். இந்த மாதிரி அதெல்லாம் இப்போ நான் வருத்தப்படுறேன். நான் அப்போ அதனோட அருமை தெரியலை, இப்போ எனக்கு தெரியுது. ஸோ அதனால வந்துட்டு இந்த மாதிரி வருத்தம், அதாவது நான் வந்து ஒரு விஷயத்துல சொல்கிறேன், உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் எதன் மீதாவது உங்களுக்கு இருக்கலாம். ஓகே, நீங்கள் படிப்பு சார்ந்து இருக்கலாம், இல்லை தொழில் சார்ந்து இருக்கலாம். ஐயோ முன்னாடியே இந்த பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை முன்னாடியே இதை கற்றுட்டு இருந்திருக்கலாம், இப்படி ஏதாவது இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எதையும் மிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வருத்தப்படாதீங்க. ஓகே, அதை பண்ணிடுங்க. ஏன்னா டைம் டூ ஷார்ட், யாருக்கு எவ்வளோ நேரம் இருக்குன்னே சொல்ல முடியாது. ரைட், நன்றி.